அதில் வந்துட்டு ஜெயந்திங்கிறவங்க வந்து உனக்கு என்னன்னு போட்டிருக்காங்க. ஜோதிங்கிறவங்க நல்லா கிளி கிளி கிழிச்சு விட்டாங்க. வார்த்தை பேசிட்டு உன் புருஷனா வாங்கி தரான், அவங்க வாங்கி தரான், உனக்கு என்ன அப்படின்னு போட்டிருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கு ரொம்ப அடேங்க அப்பா, என்னப்பா பெரிய கோலமா போட்டு எடுக்குது.
ஆமா, நேத்து நீங்க தான் சின்னதா அந்த அக்கா எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு நான் இது பண்ணி போல.
அது கூடனே பெரிய கோலமா இல்லை, நார்மலாக பண்ணுறது எல்லாத்துக்கும் பிடிக்குங்காட்டின்னு அதையே தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன். பிடிக்காம அப்புறம் அதுக்கு வியூஸ் எல்லாம் குறையும் போது இப்போ நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஆமா,
இப்போ அப்போ நாமளே கண்டுபிடிச்சிக்கலாம், சரி இது பிடிக்கலையாட்டுக்குது யாருக்கும் அப்படின்னு.
புடிக்கல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங்.
குட் மார்னிங். அதையும் காலையில் 5 மணிக்கு வீடியோ எடுக்கிறோம். 4:30 மணிக்கு எந்திரிச்சிட்டோம்.
ம்.
முக்கியமாக ஒரு கோயிலுக்கு போகலான்னு சொல்லி எங்கள் அம்மா பாப்பாலாம் ஃபோர்ஸ் பண்ணியிருந்தாங்க. சரி போகலாம், ஃபோர்ஸ் பண்ணுறேங்கிறத விட நாங்களே போகலான்ட்டு தான் இருந்தோம்.
ம்.
சரி எல்லாம் ஒன்றா போகிறப்பவே சரி ஜாயின்ட் ஃபேமிலியே போகலாம் அப்படின்னு ஐடியா பண்ணிட்டு சொன்னாங்க. நான் கூட வீட்டுக்கு போயிட்டு ஐடியா பண்ணிட்டு சொல்கிறேம்மா வரதா என்னன்ட்டு அப்படின்னு, கண்டிப்பாக வரணும் வரணும்னு சொன்னாங்க.
வரணும்.
இப்போ கூட நீங்கள் எந்திரிச்சிருவீங்களா நேரத்தில் அப்படின்னா, நான் 4:30 மணிக்கு எந்திரிச்சு இவளை எழுப்பி விட்டு, எப்பவுமே தூங்குறவங்க எழுப்ப மாட்டேன் நான். இன்னைக்கு எழுப்பி விட்டு சரின்ட்டு இப்போ பாப்பாவுக்கு ஃபோன் அடித்தா ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆ என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல
ஆமா ஆமா, நம்ம இங்க ரெண்டு பேர் தான், அங்க எல்லாம் ரெடி ஆகணும்ல. அதனால சுடுதண்ணி காய வச்சுட்டு ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க.
அப்படிங்கிற நீ, நான் தூங்கிட்டு இருப்பாங்களோ அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
மணி 5 ஆகுது பாருங்க.
ஆமா,
இப்போ வந்து காப்பி குடிக்கிறோம்.
காஃபி போட்டு வச்சிருக்கேன். வாங்க எல்லாரும் காஃபி குடிக்கலாம்.
ரெண்டாவது ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் பார்க்குறேன். தம்பிக்கு வந்து காலைல எந்திரிச்சோன்னே மூஞ்சி கழுவி விட்டு தலை சீவி விட்டு ஃப்ரெஷ்ஷாக குளிப்பாட்டிங்க அப்போல்லாம் சொல்கிறீங்க. ரைட்டு, காயத்ரி எல்லாம் கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கிறா. எங்கள் சேனலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் மேக்கப்பே இல்லாமல் தான் பண்ணியிருப்போம். மற்ற எல்லா சேனல்லையும் போய் பாருங்கள், தலை சீவிட்டு பொட்டு வச்சுட்டு மேக்கப் பண்ணிட்டு தான் வீடியோ மேக்ஸிமம் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து ஆரம்பத்துலேருந்தே அப்படி நேச்சுரலாக வீடியோ போட்டு போட்டு பழகிடுச்சு.
ம்.
அதனால் தம்பியுமே அப்படி உங்களுக்கு தெரியுது. ஆனால் மற்ற நேரம்லாம்
ஆமா, ஆனா வந்து தம்பி எந்திரிச்சு நான் இப்ப ஏதாவது வாச தெளிச்சிட்டு இருக்கேன், ஏதாவது பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த வேலையை முடிச்சுட்டு தம்பிக்கு ட்ரெஸ் எல்லாம் அந்த சட்டியெல்லாம் மாத்தி விட்டு தலைக்கு எண்ணெய் வச்சு தலை விட்டு பொட்டு வச்சு விட்டுட்டு தான் இருக்கேன்.
ம் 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 ஆமாம்,
அவன் எந்திரிச்சோன்னே வீடியோ எடுக்கிறங்காட்டின்னு உங்களுக்கு அப்படி தெரியுது.
அப்படி தெரியுது. மேக்கப் பண்ணும்போது நான் வீடியோ எடுத்ததில்லை.
ம்.
ட்ரெஸ் இல்லாமல் பவுடர் அடித்து போட்டு வச்சுட்டு இது பண்ணிட்டு இருப்பா. அப்போ அந்த டைம்ல நான் எடுத்ததில்லை வீடியோ.
ம்.
நானும் நேற்று அதை நினச்சேன், கம்மு நம்மளும் வந்து நீட்டாக காலைல எந்திரிச்சு வித்தவுட் மேக்கப் இல்லாமல், எல்லாம் வித்தவுட் மேக்கப்பில் நான் யாருமே பண்ணுறதில்ல மேக்ஸிமம்.
ஆமா.
பவுடர் அடித்து போட்டு வச்சுட்டு நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு தான் வீடியோவே ஷூட் பண்ணுவாங்க. நாங்களும் இனிமேல் அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கிறேன்.
ஆமா.
வித்தவுட் மேக்கப்பே வேண்டாம், மேக்கப் பண்ணி நான் நீட்டாக இப்போ தலை சீவிட்டு குளிச்சுட்டு பொட்டு வச்சுட்டு அப்புறம் வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்டில் பதிவு பண்ணுங்கள்.
ம். சொல்லுங்க.
அது பாப்பா ஃபோன் பண்ணான்னா, அந்த ஃபோன் பண்ணாலும் பண்ணலைன்னா நாங்கள் இன்றைக்கி அந்த கோயிலுக்கு போகிறது தான்.
போறதுதான். ஆமா.
எந்த கோயில் அப்படிங்கிறத உங்களுக்கு கெஸ் பண்ணீங்கன்னா கமெண்ட்ல கமெண்ட்ல சொல்லுங்க.
கெஸ் பண்ணி சொல்லுங்க, யார் கரெக்டா சொல்றீங்கன்னு நாங்க பாக்குறோம்.
தங்கமயிலே, காலையில எழுந்துச்சு வாசலுக்கு சாணி போட்டு தெளிச்சுட்டியா?
மாமா. மாமா.
Super super. இது பாப்பா ஃபோன் பண்ணா, ஃபோன் பண்ணிட்டு நான் சொன்ன மாதிரியே தூங்கிட்டு இருந்தாங்களாமா.
அதான் பாருங்க மாமா, நான் கூட தனியா வச்சுப்பாங்க எல்லாரும் குளிக்கிறதுக்குன்னு. உங்க கணக்கு தான் கரெக்டா போச்சு.
இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்களாமா. அப்புறம் நேற்று மல்லிப்பூ வைக்கிற மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன்ல, இப்போ நீ வச்சுக்கிறீங்களோ அந்த பூ வைக்கிற மாதிரி.
ஆமா.
அதில் வந்துட்டு இவங்களுக்கெல்லாம் காசோட அருமை தெரியுறதில்ல அப்படின்ட்டு பேசுகிறாங்களே, ஒரு பூ வைக்கிறது கூடவா ஒரு குத்தமா?
குத்தம் அதானே, நீங்க சம்பாரிச்சு என் புருஷன் எனக்கு வாங்கி தராரு, இதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஆ ஆ ஆ இன்னும் யூடியூப்ல காசு வருதுங்கிறாங்களே, யூடியூப்ல காசு எடுத்து பாருங்க, அப்போ அந்த கஷ்டம் தெரியும்.
தெரியும். ஆமா.
அப்படி பார்த்தா அவ ஒரு 2000 ரூபாய்க்கு லிப்ஸ்டிக் போடுறா, என்னமோ மூஞ்சிக்கு என்னென்னமோ போடுறாங்க.
அவங்க பார்லர் போறாங்க, முடிக்கொசரமெல்லாம் என்னென்னமோ செலவு பண்றாங்க.
நாம் அதெல்லாம் ஏதாவது கண்டுக்கிறோமா?
கண்டுக்கிறோமா? அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறோமா?
ஆ ஒரு முளை பூ வச்சதுக்கு எப்படி வயிறு வாய் எரியுது வேறு எல்லாத்துக்கு.
அந்த மாதிரி பண்ணா என்ன சொல்லுவாங்கன்னு எரியுது. சரி, நம்ம இதுக்கு முன்ன நம்ம வேலைக்கு போகும்போது பூவே வாங்கி வச்சது இல்லையா?
அதுலேயுமே ஒரு 2 பேர் சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
Thank you, thank you.
அவங்க பேரை நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். ஆ ஆ அதில் வந்துட்டு ஜெயந்திங்கிறவங்க வந்து உனக்கு என்னன்னு போட்டிருக்காங்க.
சிஸ்டரா இருந்தாலும் சரி, பிரதரா இருந்தாலும் சரி, ரொம்ப நன்றிங்க.
ஜோதிங்கிறவங்க நல்லா கிளி கிளி கிழிச்சு விட்டாங்க, வார்த்தை பேசிட்டு உன் புருஷனா வாங்கி தரான், அவங்க வாங்கி தராங்க, உனக்கு என்ன அப்படின்னு போட்டிருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. ஆமா, நீங்க எனக்கு வாங்கி கொடுத்ததுக்கு ஒரு பூவுக்கு இவங்க வயித்தெரிச்சல் படுறாங்கன்னா அப்புறம் அப்படித்தான் கேள்வி கேட்பாங்க.
ஆ ம் ஆமாம், பேட் கமெண்ட் பண்ணும் பேர் வேண்டாம், நான் சொல்ல தேவையில்லை.
ம்.
எவன் எவன் இன்னும் பேசினாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. நான் மெயினாக இந்த வீடியோ எதுக்கு எடுக்கிறேன்னா, அந்த சப்போர்ட் பண்ண 2 நல்ல உள்ளவங்களுக்காகவே இந்த வீடியோ எடுத்து நம்ம சொல்லணும் அப்படிங்கிறக்காண்டி.
ம். ம்.
ஏன்னா மற்றவங்கள பற்றி நாங்கள் எதுவும் சொல்கிறது இல்லை, எங்களை பற்றி யாரும் எதுவும் சொல்ல வேண்டாம்.
ஆமா, சொல்ல வேண்டாம். ஆமா, பிடிக்கல.
பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலன்னு இக்னோர் பண்ணிட்டு போக வேண்டியது.
ம்.
யூடியூப்பில் எவ்வளோ கஷ்டப்படுறோம், எவ்வளோ பிரச்சனைங்கிறது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமா,
என்னமோ நாங்கள் சும்மா காசு வருது.
சும்மா காசு வருது, சும்மா காசு வருதுன்னு சொல்லாதீங்க.
ம் ம் கண்டிப்பாக.
அதுக்கு அவர் எவ்வளவு எஃபெக்ட் போட்டுட்டு இருக்கிறாரு, ராப்பகலா தூங்காம செலவு பண்றது.
உடனே உடனே கமெண்ட், நீ என்ன எஃபெக்ட் போடுற, சாதாரணமாக தானே வீடியோ போடுறோமா.
அது அது அப்படி சொல்லுவாங்க.
அந்த சாதாரணமாக நீங்களும் போட்டு எடுங்க, உங்களை யாரு வேண்டாங்கிறா.
வேணாங்கிறா அந்த.
எத்தனை பேர் இப்போ லட்சக்கணக்கில் ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ம்.
ஆனால்
சாதாரணமா வீடியோ போட்டுனால அதை பார்க்க வைக்கிறது எவ்வளவு கஷ்டம்.
பார்க்க வைக்கிறது எவ்வளோ கஷ்டம், அதில் காசே வர்றதில்லையே.
வர்றதில்ல.
முன்ன மாதிரிலாம் சுத்தமாக வர்றதில்ல.
ம்.
நம்ம பேருக்கு நாங்கள் வீடியோ போட்டுக்கிறோம், ஏதோ வந்துட்டு இருக்குது போயிட்டுருக்குது, பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்கிறோம்.
ஆமா,
நாங்கள் எங்கள் வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக்கிறோம். ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் போயிட்டுருக்குது.
பாத்துட்டு இருக்கோம்.
அதுக்குன்னு ஒரு நேரம் வரும்போது பண்ணிக்கலாம்.
ஆமா, நீங்க வந்து நாங்க யூடியூப்ல வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி காசு இந்த நாள் பூ வாங்கி வைக்கிறாங்க, ஓசியில காசு வருது, இப்படி எல்லாம் நீங்க சொல்லவே வேண்டாம்.
ஏன் சாமி? ம் ம் ஆ ம்
நாங்க கம்பெனிக்கு போகும்போதே எனக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஏன்னா 2 முளை பூ 4 முளை பூ வாங்கி கொடுத்துட்டு தான் இருந்தாரு.
ஆமாம்.
சந்தைக்கு பூ கூட்டிட்டு போவாரு.
2 4 மழை நல்லா அடிச்சு விடாத.
இல்ல, எனக்கு லவ்வர்ஸ் டேக்கு நீங்க வாங்கி கொடுத்துருக்கீங்க 2 ரோஸ்.
ஆ
லவ்வர்ஸ் டே எனக்கு எவ்வளவு விலை இருக்கு?
ஆமாம்,
2 ரெட் ரோஸ் ஒண்ணு, எல்லோ ரோஸ் ஒண்ணு, 4 முளை மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தீங்க.
4 முழம் வாங்கி கொடுத்தனா எனக்கே தெரியல.
ஆமா.
ஆனால் எப்போவுமே சரிங்க, நான் கூலி வேலைக்கு போகும்போது பூன்னா அது 100 ரூவாயா இருந்தால் கூட வேணான்ட்டு வருவா.
வாங்கி கொடுத்துருவேன். ஆமா.
ஐயோ 100 ரூவா சொல்கிறாங்க அப்படின்ட்டு.
ம், நான் வேண்டான்னு
ஏ வாங்கி வைடி, பூக்கெல்லாம் வேணான்னு சொல்லக்கூடாதுன்ட்டு 100 ரூவாயா இருந்தாலும் சரி எவ்வளோ இருந்தாலும் நான் வாங்கி கொடுத்துட்டு தான் இருந்திருக்கிறேன்.
வாங்கி கொடுப்பேன்.
அது போக வாரமான கம்பல்சரி மட்டன் எடுத்து சாப்பிடுவோம். எங்களுக்கு பிடிச்சது சாப்பிட்டு நல்லா தான் இருந்தோம்.
சாப்பிட்டு நாங்க எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கோம்.
இப்போ தான் நாங்கள் நிம்மதி இல்லாமல் இருக்கிறோம். அதுதான் உண்மை. ஏன் காயத்ரி?
ஆமா.
சரி பார்த்து கோலம் போட்டு.
ஆ சரி.
அடேங்க அப்பா, என்னப்பா பெரிய கோலம் போட்டு எடுக்குது?
ஆமா, நேத்து நீங்க தான் சின்னதா அந்த அக்கா எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு என்னை இது பண்ணீங்களா?
அது கூடனே பெரிய கோலமா?
ஆமா.
பரவாயில்லையே, சூப்பராக போட்டியே, Very good.
அதான்.
பரவாயில்ல.
இதுக்காக தான் போட்டேன்.
ம், எனக்காகவா?
ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, குளிச்சு ரெடி ஆயாச்சு நான். அடுத்தது காயத்ரி குளிச்சுட்டா, தம்பியும் குளிச்சுட்டா அவ்வளோதான். ஆ கிளம்பலாம்.
ஆமா, கிளம்பலாம்.
இனிமேல் இப்படி தாங்க ஃபுல்லாக 10 நிமிஷம் வீடியோ, ஒரே ஒரு வீடியோ மட்டும் போடலான்ட்டு இருக்கிறேன்.
ஆமா, ரெண்டு நிமிஷம் ஒவ்வொரு நிமிஷம் போட்டு.
நான் இது நொய் நொய் நொயின்னு நம்ம 10 வீடியோ இறக்கிட்டு உங்களுக்கும் நோட்டிஃபிகேஷன் வராது. பார்க்குறக்கு என்னடா பொழுதுனிக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்குங்கிற மாதிரி எரிச்சலாக இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கெல்லாம்.
ஆமா,
ஒரு வீடியோ 10 நிமிஷம் ஒரு வீடியோ, 3 சேனலு எப்படியோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஷார்ட்ஸ் எல்லாம் கண்டென்ட் மாதிரி போடலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது, பார்க்கலாங்க. இப்படி தான் சொல்கிறேன், என்னடா பண்ணுறேன் அப்படிம்பீங்க.
பண்ணுவோம்.
இல்லை, நார்மலாக பண்ணுறது எல்லாத்துக்கும் பிடிக்குங்காட்டின்னு அதையே தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கேன். பிடிக்காம அப்புறம் அதுக்கு வியூஸ் எல்லாம் குறையும் போது இப்போ நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஆமா,
இப்போ அப்போ நாமளே கண்டுபிடிச்சிக்கலாம், சரி இது பிடிக்கலையாட்டுக்குது யாருக்கும் அப்படின்ட்டு.
புடிக்கல.
வியூஸ் போனால் நம்மளே கண்டுக்கலாம், ஓ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இதை வச்சு தான் நாங்கள் கணிக்கிறது. வியூஸ் போனால் இந்த வீடியோ லைக் பண்ணுறாங்க, இல்லைன்னா இந்த வீடியோ இந்த மாதிரி டைப் வீடியோ வேண்டாங்கிறாங்கங்கிறது.
ஆமா.
எனக்கு ஒரு 10,000 15,000 வியூஸ் போனால் போதுங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். முதல்ல நம்ம சேனலில் எவ்வளோ வியூஸ் போகணும் உங்களுக்கே தெரியும். சின்ன சேனல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் வியூஸ் போகும். பெரிய சேனல்லாம் மில்லியன் வியூஸ் போயிட்டு இருந்துச்சு.
ம் ம்.
இப்போ அப்படியே பாதி கூட இல்லை, காவாசி குறைஞ்சி போச்சு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா போட்டி. நிறைய சேனல்ஸ் வந்து உருவாயிருச்சு, ஊர்பட்ட சேனல்ஸ் வந்துருச்சு. வீட்டுக்கு 4 யூடியூபர் வந்துட்டாங்க. அப்போல்லாம் வந்து யூடியூபர்னால் அதிசயமாக பார்ப்பாங்க. இப்போ யூடியூபர்னா நானும் யூடியூபர் தாங்க அப்படிங்கிறாங்க.
ஆமா, யாரு கேட்டாலும் நானும் யூடியூப் சேனல் வச்சிருக்கேன்டா அப்படிங்கிறாங்க.
ஆமாம், அப்போல்லாம் யூடியூப்பில் காசு வருதா, எப்படி ஓப்பன் பண்ணுறது என்னன்னு தெரியாமல் இருந்துச்சு. இப்போல்லாம் கற்றுக்கிட்டாங்க, இப்போ பண்ணுறாங்க. பண்ணிட்டு எல்லாருமே நல்லா இருக்கட்டும், நம்மளுக்கு ஏதோ வர்றது வரட்டும்.
ம்.
ஏங்க இப்படி அவ்வளோதான்.
ஆமா.
பாருங்க, நீ போய் குளி. குளிச்சுட்டு அப்படியே கிளம்பலாங்க.
ஆ சரிப்பா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெடிஞ்சிருச்சு பாருங்க, வெடிஞ்சே போச்சு. நேரத்துலேயே கிளம்பலான்னு இது பண்ணோம். ஏங்க இப்படி தம்பி இப்போ தான் அழுகிற எந்திரிச்சிட்டாராட்டுக்குது.
ஆமா, ஆதிக்கிட்டு வேற எந்திரிச்சாச்சு. ஆ ஆ.
போய் குளிச்சுட்டு வந்துட்டு ஓகே, மறக்காமல் எந்த கோயிலுக்கு போகிறேன்னு கெஸ் பண்ணா சொல்லுங்கள் கமெண்டில்.
குளிக்க போலான்னு பார்த்தா எந்திரிச்சாச்சு. கெஸ் பண்ணி சொல்லுங்க.
ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பை.